டிசம்பர் 27 இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் யோவான் திருநாள். யோவான் செபதேயுவின் இளைய மகன் மற்றும் யூதன். இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவர். யோவான் சுவிசேஷம், 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் ஆகிய நிருபங்கள் மற்றும் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தையும் எழுதியவர். சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த யோவான் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தவன். யோவான் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அண்ணன் யாக்கோபு. இவர்கள் இருவரும் சீமோன் பேதுருவின் நண்பர்கள். லூக்கா 5:10. தொழில் கலிலேயா கடலில் மீன் பிடித்தல். தாய் சலோமி. மார்க்கு 16:1, மத்தேயு 27:56. சலோமி இயேசுவின் தாயான மரியாளின் சகோதரி. யோவான் 19:25. யோவானும் அந்திரேயாவும் யோவான் ஸ்நானனின் சீடர்களாய் இருந்தனர். யோவான் ஸ்நானன் இயேசுவை கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அதை கேட்டு அவர்கள் இருவரும் இயேசுவை பின்தொடர்ந்தனர். யோவான் 1:35-37. அந்திரேயா தனது சொந்த சகோதரன் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். யோவான் தனது சொந்த சகோதரன் யாக்கோபை இயேசுவிடம் அழைத்து வந்தார். யோவான் 1:40-41 வசனங்கள், மார்க்கு 1:19-20 வசனங்கள். பொவனர்கேஸ். யோவானும் யாக்கோபும் கட்டுப்பாடு, அவசரம், வைராக்கியம், ஆத்திரகுணம் கொண்டவர்களாக வழிநடத்தப்பட்ட கலிலேய மீனவர்கள். லூக்கா 9ஆம் அதிகாரம் 49 மற்றும் 54ஆம் வசனங்கள். எனவே இயேசு செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனாகிய யோவான் இவ்விருவருக்கும் இடி முழக்க மக்கள் என்று அர்த்தம் கொள்ளும் பொவனர்கேஸ் என்கிற பெயரிட்டார். மார்க்கு 3:17. யோவான் இயேசுவின் பூலோக ஊழியத்தில் 3 முக்கியமான சந்தர்ப்பங்களில் யாக்கோபு மற்றும் சீமோன் பேதுருவுடன் இணைந்து குறிப்பிடப்படுகிறார். யவீருவின் மகள் உயிரோடு எழுப்பப்பட்ட போதும் மார்க்கு 5:37, மறுரூப மலையிலும் மார்க்கு 9:2, கெத்செமனே தோட்டத்திலும் மார்க்கு 14:33 மற்றும் யோவான் பேதுருவுடன் இறுதி பஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்ய அனுப்பப்பட்டார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசுவானவரின் சிலுவை அண்டையில் நின்ற ஒரே சீடர் இந்த யோவான். யோவான் 19:25, 27 வசனங்கள். உண்மையான அன்பு காட்டுகிறவர்கள்தான் பாடுகளின் நடுவே நிற்பார்கள். இயேசுவின் தாயாகிய மரியாளும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த இந்த யோவானும் யோவான் 19:25-27 சிலுவையின் அண்டையிலே கைவிடப்பட்டவர்களாக காணப்பட்டதை இயேசுவானவர் அறிந்து அவர்களுக்காக திருச்சபை என்ற ஒரு அமைப்பை, இஸ்திரியே அதோ உன் மகன், யோவானிடம் அதோ உன் தாய் என்ற அந்நேரமே தானே யோவான் மரியாளை தன்னிடமாக சேர்த்து கொண்டு பராமரித்தான்.
அதை ஏற்படுத்தினவர் இயேசு கிறிஸ்து. யோவான் ஒரு மீனவர், மரியாள் தச்சு குடும்பம். ஒரே அப்போஸ்தல திருச்சபையாக ஆதி திருச்சபை உருவாக இயேசுவானவர் சிலுவையிலே மொழிந்த மூன்றாவது வார்த்தை அடித்தளமானது. கற்பனையின் வல்லமை மரணத்தை ஜெயமாக விழுங்கியது. இயேசு தனது தாயின் பராமரிப்பை யோவானிடம் ஒப்படைத்தார். யோவான் 13:23. இயேசு உயிர்த்தெழுந்த அதிகாலையில் கல்லறைக்கு பேதுருவுடன் ஓடினார். துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையின் இடத்தில் வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதை கண்டார், விசுவாசித்தார். யோவான் 20:2, 3 மற்றும் 5 முதல் 8 வசனங்கள். திபேரியா கடற்கரையிலே அவர் கர்த்தர் என்று அடையாளம் கண்டு சொன்னவர் இந்த யோவான். யோவான் 21:1. இயேசுவானவர் பரத்துக்கு ஏறின பின் சுவிசேஷத்தை தைரியமாக அறிவித்தார். பிற்காலங்களில் எபேசுவுக்கு போய் அங்கே சபைத் தலைவராய் இருந்தார். அங்கே இவனை கொல்ல எண்ணிய ரோமராயன் கொதிக்கிற எண்ணெயிலே இவரை அமிழ்த்தும்படி செய்தபோது அற்புதமாய் காக்கப்பட்டார். பின்பு பத்மு தீவுக்கு அனுப்பப்பட்டார். ரோமராயன் மரித்த பின் யோவான் எபேசு பட்டணத்திற்கு திரும்பி அங்கே பலகாலம் தங்கினார். இவர் வயது முதிர்ந்து பலவீனப்பட்டிருக்கும் போது அங்கே சபை கூடும் தருணங்களில் அவர்களை பார்த்து, சிறு பிள்ளைகளே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்வது வழக்கமாயிருந்தது. அதை பற்றி அவரிடம் வினவின போது, ஆண்டவர் அருளிய கட்டளை இதுவே, இதன்படி நீங்கள் நடந்தால் போதும் என்று சொல்வாராம். யோவான் ஆசியாவில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த 7 சபைகளுக்கும் பரிச்சயமானவர். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசமே உலகத்தில் சாத்தானை மேற்கொண்டு ஜெயிக்கக்கூடியது என்பதை மிகவும் அதிகமாக நிச்சயப்படுத்தியவர். ரோமராயன் திராசன் அரசாண்ட நாட்களில் ஏறக்குறைய 100 வயது உள்ளவராய் மரித்தார் என்று கிறிஸ்தவ வரலாறு சொல்லுகிறது. பெத்சாயிதாவிலே பிறந்த யோவானின் சரீரம் கிறிஸ்துவுக்கு பின் 99ஆம் ஆண்டில் basilica of Saint John Selçuk டர்க்கியில் விதைக்கப்பட்டுள்ளது.